இந்த முகமது அப்துல் வஹாப் எங்க எங்க பிறக்கிறாரு? நஜ்துல பிறக்கிறாரு. இப்படி ஒரு ஆள் பிறப்பாருங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கூட்டியே அறிவித்துட்டு போனாங்க. இதுதான் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தங்களுடைய உம்மத்தினர்களை சும்மா விட்டுட்டு போயிடலாங்க, தெளிவான அடையாளம் காட்டிட்டு தான் போயிருக்காங்க. என் உம்மத்தினர்கள் எந்த வகையிலும் சந்தேகம் கொள்ளக்கூடாது, தெளிவாக இருக்கணுங்கிறதுனால எதை விட்டுட்டு போகவே இல்லை. ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி யமனினா வ ஷாமினாங்கறாங்க. யமன் நாட்டுக்கு பரக்கத் செய்வாயாக, ஷாம் நாட்டுக்கு பரக்கத் செய்வாயாக. பக்கத்துல இருந்தவங்க சொன்னாங்க, வஃபி நஜ்தினா, எங்க நஜ்துக்கு துஆ செய்யலாம் அப்படின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால சொன்னாங்க யமன் ஷாம் அந்த ரெண்டுக்கு தான் செஞ்சாங்க, நஜ்த் விட்டுட்டாங்க. மறுபடியும் இவங்க கேள்வி வைக்கிறாங்க, நஜ்துக்கு சேருங்க. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் எப்படி துஆ செய்ய முடியும் நஜ்துக்கு? ஹுனாக அல் ஜலாசில், அங்க தானே ஃபித்னா ஏற்பட போகுது, கர்ணு ஷைத்தான், ஷைத்தானுடைய கொம்பு அங்க தானே முனைக்கு உதிக்க போகுது, எப்படி நான் அந்த நஜ்துக்கு துஆ செய்ய முடியும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நஜ்திலே பிறந்தவர் தான் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப். இப்படிப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஃபித்னா அங்கே தான் உதிக்கும் என்பதை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ யமனினா. அல்லாஹ்வே, எங்களுடைய ஷாமிற்கும் யமனுக்கும் நீ, ஷாம் என்றால் சிரியா என்கிற பகுதி, பரக்கத் செய்வாயாக. அப்போது அங்கே கூட்டத்தில் இருந்த ஒரு மனிதர் என்ன சொன்னாங்க, வஃபி நஜிதினா யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய நஜித் பகுதிக்கும் பரக்கத்தை வேண்டி பிரார்த்திங்கள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இரண்டு முறை அப்படி சொல்லிவிட்டு மூன்றாவது முறையும் அவர் செல் கேட்கிற போது அங்கேதான் என்ன செய்யும், ஃபித்னாக்கள், குழப்பங்கள் தோன்றும், ஜலாசில் அதாவது பூகங்கள் பூகம்பங்கள் ஏற்படும், தத்லு கர்ண ஷைத்தான், ஷைத்தானுடைய கொம்பு உதயமாகும் என்கிற செய்தி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள் என்கிற ஒரு அறிவிப்பு சஹீஹ் புகாரி போன்ற சஹீஹ் முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸை எடுத்து வைத்துக் கொண்டுதான் என்ன செய்றாங்க, இந்த வாதத்தை முன்வைக்கிறார்கள். அதாவது இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிற நஜித் என்பது என்றால் இமாம் அவர்கள் பிறந்த ஊர் சவுதி அரேபியாவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ரிதா ரியாத். இந்த ரியாதுடைய பண்டைய காலத்து பேர் நஜித். நஜித் என்பதுதான் அந்த ஊருடைய பெயர். அப்ப அந்த நஜித் மாகாணத்தில் இவர் பிறந்தார் என்பதனால இவர்தான் எனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிற அந்த குழப்பவாதி என்று அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி இந்த ஹதீஸையும் இந்த செய்தியும் அவர்கள் என்ன செய்றாங்க, தொடர்பு படுத்துகிறார்கள். உண்மையில் இதை பேசக்கூடியவர்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சக்கூடியவர்களாக இருந்தால், குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றி, குர்ஆன் சுன்னாவுடைய விரிவுரைகளை பற்றி தெளிவான ஞானம் உள்ளவர்களாக இருந்தால் இப்படிப்பட்ட மோசடியை, இருட்டடிப்பு வேலையை அவர்கள் செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஹதீஸ், இதே ஹதீஸை வைத்துக் கொண்டு இதற்கு முன்னர் ஷியாக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஃபித்னா என்பது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் சொல்லியிருக்கிறாங்க. ஷியா பிரிவை சார்ந்த அப்துல் ஹுசைன் என்பவன் அல் முராஜாத் என்கிற நூலிலே, ஷியாக்களுடைய ஒரு பிரிவை சார்ந்த ஒரு நபர் தான் இந்த ஷியா பிரிவை சார்ந்த அப்துல் ஹுசைன் என்பவன். பேரிலே வந்து ஷிர்கான பேர் இருக்கிறது என்பதை நம்ம அடையாளப்படுத்தணும். அப்துல் ஹுசைன், ஹுசைனுடைய அடிமை. ஷியாக்கள் அப்படித்தான் என்ன செய்வாங்க, அல்லாஹ்வை விட, அல்லாஹ்வின் தூதர் அவர்களை விட என்ன செய்வாங்க, அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹுடைய குடும்பத்தினருக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் என்ன செய்வாங்க அவங்க, அப்துல் ஹுசைன் எல்லாம் பேர் வைப்பாங்க. அப்துல் ஹுசைன் என்ற பேருடைய அந்த ஷியா அறிஞர் சொல்கிறார் அல் முராஜாத் என்கிற நூலில இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிற குழப்பம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் அப்படின்னு என்ன செய்றாங்க, அவங்க அந்த ஹதீஸை வந்து திரித்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இது வந்து ஒரு வடி வடிகட்டிய பொய் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பச்சையான அவதூறு பிரச்சாரம் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்ப அது போன்ற ஒரு பிரச்சாரத்தை தான் என்ன செய்றாங்க, முஹம்மது அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி இந்த பிரச்சாரத்திற்கு எதிராக அந்த ஹதீஸை தொடர்பு படுத்தி இவர்கள் சொல்கிறார்கள்.